என் அன்பு குழந்தையே காரணம் இல்லாமல் இந்த ஏழுமலையான் உன்னை தேடி வரவில்லை நம்பிக்கையோடு நான் சொல்வதை முழுவதுமாக கேட்டு நீ நினைக்கும் காரியங்களை அடைய முயற்சி செய்தால் நிச்சயம் நீ மிகப்பெரிய அளவில் வெற்றி பெறப் போகின்றாய் என்பதை சொல்லத்தான் ஓடோடி வந்தேன் உன்னுடைய வாழ்க்கையில் மிக உயர்ந்த நிலையை நீ அடையப் போகின்றாய் என்றே உன்னுடைய வாழ்க்கையில் நடக்க போகும் அனைத்து நிகழ்வுகளையும் கண்டு நீ வியக்க போகின்றாய் உன்னுடைய வேண்டுதல்களை எல்லாம் நான் நிறைவேற்றி விட்டேன் இனி நீ நிம்மதியாக வாழும் காலம் வந்துவிட்டது அத்தனை பிரச்சனைகளும் எப்படி சரியானது என்று நீ ஆச்சரியப்படும் அளவிற்கு உனக்கான விஷயங்களை சுபமாக முடித்து வைக்கப் போகின்றேன் உன்னுடைய சுமைகளையும் பாரங்களையும் என் மீது இறக்கி விலக்கி நான் தாங்கிக் உன்னுடைய கவனம் முழுவதும் உன்னுடைய பக்தி முழுவதும் எனக்கு மட்டும் கொடுத்தால் போதும் எந்த இன்னல்களும் நேரிடாமல் எல்லா இன்பமும் உனக்கு கிடைக்கும்படி நான் செய்கின்றேன் உனக்கு இருக்கும் கடமைகளையும் பொறுப்புகளையும் நினைத்து குழப்பமடைந்து பயந்து போய் பலவீனத்தால் உன்னுடைய இயல்பான வாழ்க்கையை நிம்மதியை என்னை சரணடைந்த உனக்கு நிச்சயம் நல்ல வழிகாட்டி செய்கின்றேன் தனிமையில் இருக்கின்றேன் நீ எனக்கு உதவவில்லையா அப்பா என்று என்னிடமே நீ வருத்தப்படுகின்றாய் உன்னுடைய மனம் விட்டு என்னிடம் பேசினால் நான் நிச்சயமாக நீ சொல்வதையெல்லாம் கேட்டுக்கொண்டுதான் இருப்பேன் உனக்கு ஆறுதலாக உன்னுடைய மனதிற்குள்ளேயே நான் இருக்கின்றேன் தங்கமே இதோ இன்று முதல் நிறைவேற்றும் வேலையை நான் கவலையை விடு நீ எதை தேடினாயோ அது உன்னை தேடி நீ பார்த்து வியக்கப் போகின்றாய் நீ விரும்பிய வாழ்க்கையை நான் உனக்கு கொடுக்கப் போகின்றேன் இதில் உனக்கு எந்த சந்தேகமும் வேண்டாம் செல்லமே உனக்கான நல்லது நடக்கப் போகின்றது என்பதை சொல்லத்தான் இப்போது என்னுடைய முகத்தை உன்னிடம் காட்டினேன் அதற்காக நானே இன்று உன்னுடைய வீடு தேடி வந்துவிட்டேன் கண்கள் கலங்கிய விழிகளோடு உன்னுடைய வேண்டுதல்களுக்கான பதிலை போது நான் கொடுப்பேன் என்ற எதிர்பார்ப்போடு தானே காத்து இப்பொழுதே ஆசீர்வதித்து விட்டேன் இனி எல்லாம் சரியாகிவிடும் என்று தீர்க்கமாக நம்பு உனக்கு ஏதேனும் துன்பமோ சோகமோ இருந்தால் என்னிடம் மனம் விட்டு பேசு தகுந்த நேரத்தில் அந்த துன்பத்தை உன்னுடைய வாழ்க்கையிலிருந்து நீக்குவேன் உனக்காக நான் இருக்கும் நீ எதற்காக வருந்துகின்றாய் எல்லாவிதமான ஆபத்துகளிலிருந்தும் முழுவதுமாக நான் காப்பாற்றுகின்றேன் அதில் உனக்கு எந்த எந்த சந்தேகமும் இன்று அளவிற்கு நீ கஷ்டத்தை அனுபவிக்கின்றாயோ அதிகமான மகிழ்ச்சியை அனுபவிக்க போகின்றாய் என்பதை இதை உன்னால் சுலபமாக கடந்து வந்துவிட முடியும் நீ என்னிடம் வைக்கும் பிரார்த்தனைகள் அனைத்தும் நிச்சயமாக நிறைவேறும் எதுவுமே வீண் போகாது நானே உன்னை கைப்பிடித்து கரை சேர்க்கின்றேன் என்று சொல்லமே எல்லாவற்றையும் நம்பி நம்பி நானே கதி என்று என்னை நோக்கி தேடி நீ வந்து வாழ்க்கையை விட்டு விடுவேன் ஒருபோதும் நீ தோற்கும்படியோ கீழே விழும்படியோ நான் விட்டு விடமாட்டேன் சிறிது காலத்திலேயே நீ எதிர்பார்த்ததெல்லாம் உன்னிடம் தாராளமாக வந்து சேரப்போகின்றது அனைத்தையும் இழந்துவிட்டோம் விட்டோம் என்று வருந்தாது உன்னிடம் மிக பெரிய ஒரு விஷயம் உள்ளது அதுதான் உனது நம்பிக்கை அந்த நம்பிக்கையை உன்னுடைய பெருமாள் மீது வை மற்றவற்றை நான் பார்த்துக் கொள்கின்றேன் என்றெல்லாமே என்னை நம்புபவர்களை நான் ஒருபோதும் கைவிட மாட்டேன் உன்னுடைய கவலைகளை எல்லாம் தூக்கி எரிந்துவிட்டு உன்னுடைய வாழ்க்கையை நம்பிக்கையோடு வாழப்பார் உனக்கு நிழாக நான் இருக்கும் போது நீ எதற்காகவும் கலங்க கூடாது என்னுடைய பிள்ளைகளையும் என்னுடைய பக்தர்களையும் தவிர எதுவாக சரி உன்னுடைய மனதில் நினைத்து கொண்டே அனைத்து கஷ்டங்களையும் பிரச்சனைகளையும் கடந்து வர பழகு எல்லாமே சிறிது காலம்தான் செல்லமே உனது கவலைகளுமே கூட விரைவில் உன்னை விட்டு விலகப் போகின்றது இப்பொழுது இருக்கும் சூழ்நிலையில் வேண்டுமானால் 你。<Me? S 2> பணம் இல்லாமல் தவித்துக் கொண்டிருக்கலாம் ஆனால் விரைவில் உன்னுடைய பண கஷ்டங்கள் அனைத்தும் தீர்ந்து போய் சந்தோஷமாக வாழக்கூடிய நிலையில் நீ வந்து விட்டாய் ஒருபோதும் நீ கலங்கக்கூடாது பல சமயங்களில் கோபப்பட்டு அவசரப்பட்டு சில முடிவுகளை எடுத்து விடுகின்றாய் அதன் மூலமாகவே பல துன்பங்கள் உன்னை வந்து சேர்கின்றது என்பதை புரிந்து கொண்டு இனி எதை செய்தாலும் எந்த முடிவெடுத்தாலும் மனதை அமைதியாக வைத்துக் கொண்டு செய்யப்பார் இதுவரை நீ அனுபவித்து வந்த துயரங்களே போதும் இனி நீ சந்தோஷங்களை அனுபவிக்க போகின்றாய் எனக்காக யாருமில்லை என்று இனி நீ சொல்லவே கூடாது உனக்கு துணையாக நான் இருந்து உன்னுடைய உள்ளத்தில் நிம்மதி செய்வேன் நீ நினைத்த காரியங்களையெல்லாம் நிச்சயம் நடத்தி கொடுப்பேன் உன்னுடைய கஷ்டங்களை நீ என்னிடம் சொல்லி அழும்போது வெறும் சிலை என்று மட்டும் என்னை நீ நினைத்து விடாதே என்று உன்னுடைய வேதனைகளை சொல்லும் போது உன்னுடைய அருகிலேயே நான் வந்து நின்று அனைத்தையும் தீர்த்து வைப்பேன் நம்பிக்கையோடு அன்பு நீ மிகவும் ஆசையோடு எதிர்பார்த்த ஒரு உறவு உன்னை தேடி வரப்போகின்றது அந்த உறவு உன்னுடைய வாழ்க்கையில் நுழையும் நேரம் உன்னுடைய வாழ்க்கையே பிரகாசமானதாக மாறிவிடும் உன்னுடைய வாழ்க்கையை நான் திருத்தி அமைக்கப் போகின்றேன் இனி உன்னுடைய வாழ்க்கை சந்தோஷமானதாக இருக்கும் உன்னுடைய அப்பா வாக்கு கொடுக்கிறேன் இனி உன்னுடைய மகிழ்ச்சிக்கு தடை இருக்காது உன்னுடைய வாழ்க்கையில் வரும் சிறு சிறு தடங்கல்களும் இதன் பிறகு உன்னுடைய கண்களுக்கு தெரியாமல் போய்விடும் இதன் பிறகு உன்னுடைய வாழ்க்கையில் எந்த தீமையும் உன்னை அண்டாது விரைவில் நீ கொண்டாட போகும் மகிழ்ச்சியை எதிர்கொள்வதற்கு தயாராக இரு இனி கவலை வேண்டாம் என் கண்மணி இனி எல்லோரையும் மதிக்க கற்றுக்கொள் யாரையும் கீழே கிடக்கும் காகிதமாக நினைக்காதே போது உன்னுடைய கண்களுக்கு ஒன்றும் இல்லாதது போல் தோன்றுபவர்களும் ஒரு நாள் நிச்சயம் மீண்டு வருவார்கள் யாரையும் குறைத்து எடை போடாதே யாருடைய வாழ்க்கை எப்போது மாறும் என்பது யாருடைய கைகளிலும் இல்லை அது எப்போது மாறும் என்பதும் தெரியாது ஆனால் நிச்சயம் மாறும் இன்று நன்றாக இருப்பவர்களும் நாளை கஷ்டப்படலாம் இன்று கஷ்டப்படுபவர்கள் நாளை சந்தோஷமாக இருக்கலாம் அதனால் இன்று நாம் கஷ்டப்படுகிறோம் என்று கலங்காதே உன்னுடைய கைகளை பிடித்து உன்னை வழி நடத்தி உன்னை உன்னுடைய அப்பா நான் இருக்கிறேன் உறவுகளுக்கு மதிப்பு கொடுக்க தெரிந்த நீ சந்தோஷமாக வாழப்போகின்றாய் என் குழந்தையே அல்லும் பகலும் உன்னுடைய அப்பா நான் உன்னை பற்றிதான் சிந்தித்துக் கொண்டிருக்கிறேன் அதனால் உன்னை சக்திகளும் நெருங்காது அதனால் நீ பயப்படாமல் இரு என் குழந்தைக்கு எப்போது என்ன தேவை என்பது எனக்கு தெரியும் அதனை பூர்த்தி செய்வதற்கு எப்போதும் நான் தயாராகத்தான் இருக்கின்றேன் இதன் பிறகு உன்னுடைய கடமைகளை தெரிந்து அதனை நான் பூர்த்தி செய்து விடுவேன் உனக்கு என்ன நேரும் என்பதை நான் மட்டுமே அறிவேன் ஒருமையாக இரு உன்னிடத்தில் இருக்கும் அனைத்து சிக்கல்களையும் நான் தீர்த்து வைக்கப் போகின்றேன் இதன் பிறகு உன்னுடைய பிரச்சனைகள் படிப்படியாய் தீர்ந்துவிடும் நீ நிம்மதியோடு இரு உன்னுடைய மனதிற்கு பிடித்த நபர் எதற்காக உன்னை விட்டு விலகினாரோ அதனுடைய